வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ துணை முதல்வராயிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ சிறையிலிருந்து வெளிவந்த 3 நாட்கள்ல செந்தில் பாலாஜிக்கு அவர் எந்த துறையை வகித்து வந்தாரோ அதே துறை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. அதே போல பொன்முடி அவர்கள் ஒரு சீனியர் மினிஸ்டர், அவரோட உயர்கல்வித்துறை வந்து கோவி செழியனுக்கு வழங்கப்பட்டு அவருக்கு வனத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. பல புதிய 3 4 முன்னால 2 அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 4 பேர்ல செந்தில் பாலாஜி சேர்த்து 4 பேர் புதிதாக பதவியேற்று இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திமுக கடுமையாக உழைத்தால் அதற்கான ஒரு பலன் இருக்கும். இப்ப கோவி செழியனுக்கு வந்து உயர்கல்வித்துறை கொடுத்தது அப்படிங்கிறது வந்து அவர் திருவிடைமருதூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து தான் வகித்த பதவி அப்படியே திரும்ப கிடைத்திருக்கிறது, அதுவும் சிறையிலிருந்து வெளியில வந்து 3 நாட்களுக்குள்ள அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தின விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கடந்த முறையெல்லாம் சொல்லும் போது நான் கூட சொல்லியிருந்தேன், இப்போதைக்கு உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்காது அப்படின்னு. பட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், இல்லைங்க இந்த முறை கண்டிப்பா அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும், அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. அவர் கூடுதலாக தன்னுடைய தந்தையிடம் வந்த ஒரு துறையும் பிளஸ் வந்து விளையாட்டுத்துறையும் அவர் அப்படியே எடுத்துட்டு இருக்காரு. ஸோ துணை முதல்வராகி இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே போல கோவி செழியன் வந்து இதுவரைக்கும் அது அவரும் நிறைய டிகிரி படிச்சிருக்காரு. பொன்முடி அவர்கள் மாதிரி அவருமே நிறைய படிச்சிருக்காரு. ஈவன் அவர் அட்வொகேட் கூட நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒரு புதிய பொறுப்பை ஏற்றிருக்கிறார். எம்எல்ஏவாக இருந்து கொரோனாவா இருந்தார் நினைக்கிறேன். அவர் வந்து அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ உயர்கல்வித்துறை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ பொன்முடி அவர்கள்ட்ட இருந்த உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கும் அவருக்கு வனத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. வனத்துறை பெரிய இது இல்லைன்னாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு துறை தான். பட் அது சில வருத்தங்கள் இருக்கதான் செய்யும் சில. அதே போல மதிவேந்தன் போன்ற சிலர் வந்து அமைச்சர் பதவியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் அவர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பெருசா ஒர்க் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதனால அது அந்த அந்த விஷயங்களும் நடந்துட்டு இருக்குங்க. அதே போல திமுகவுடைய இந்த செயல்ல வந்து நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இது வந்து அப்பா வந்து முதல்வர், பையன் வந்து துணை முதல்வரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, கடுமையாக உழைத்தார் கடந்த 2021லயும் சரி 2024லயும் சரி, ஒரு கடுமையான உழைப்பு அவரிடம் இருந்தது. அந்த உழைப்பிற்கான பலனாகத்தான் இதை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுதுங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வரலாறுல இது வரைக்கும் இரண்டாவது துணை முதல்வர். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் 2006ல இருந்து 11 வரைக்கும் இருந்ததுல ஒரு வருஷம் கழிச்சு அவருக்கு துணை முதல்வர் வழங்கப்பட்டது. ஒரு 2011 வரைக்கும் அதில் இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் திரும்ப 2024 இவருக்கு துணை முதல்வர் வழங்கப்பட்டிருக்கிறது உதயநிதிக்கு. அதே போல இதுல வந்து அதிமுக ஆட்சியில எடப்பாடி முதல்வர், துணை முதல்வராக OPS இருந்தார். இது ஒரு இரண்டு விஷயங்கள் தான். இந்த 3 பேர் தான் துணை முதல்வராக இருந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் இப்பொழுது இது கொடுக்கப்பட வேண்டியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வளர்ச்சி மற்றும் சில விஷயங்களை எண்ணி பார்க்கும்போது ஒரு கடுமையான உழைப்பை உதயநிதி கொடுத்திருக்கிறார், அதுக்கான பலனாகத்தான் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், என்னை பொறுத்த அளவில் அது சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்டது. ஏன்னா கலைஞர் அவர்கள் வந்து தன்னுடைய வயது மூப்பு நெருங்கும் போதுதான் அவர் கொடுத்தார். பட் ஸ்டாலின் அவர்கள் ஆக்டிவா இருக்கிறாரு, அப்ப ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் குடும்ப சூழல் காரணமா, ஏன்னா குடும்பத்தின் வற்புறுத்தத்தின் பேர்ல தான் வந்து துணை முதல்வர் பதவி உதயநிதி கொடுக்கப்படுகிறது அப்படின்லாம் கூட பேசப்பட்டது. ஆனா அதையெல்லாம் மீறி அவர் திறமைக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரிதான் திமுகவினர் சொல்றாங்க. திமுக நிறைய சீனியர்கள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் அவருடைய உதயநிதிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழு. அதாவதுங்க, இது வந்து ஒரு வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாலும் அந்த வாரிசை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா அப்படிங்கிறத ட்ரிப்ளிகேட்ல எம்எல்ஏவா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனா அந்த அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பாத்தீங்கன்னா மக்கள் ஏத்துக்கிறாங்க, அதனால அவர் எம்எல்ஏ ஆனாரு அப்படின்னு சொல்றோம். இப்ப சவுக்கு சங்கர் கூட சொல்றாரு, நான் அடுத்த தடவை நிக்கிறேன், அவர் ஜெயிக்க காட்டுங்க பார்ப்போம் அப்படின்ட்டு. சவுக்கு சங்கர் இல்லைங்க, மோடியே வந்து நின்னாலும் உதயநிதி ஜெயிப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அங்க ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த தொகுதியில ட்ரிப்ளிகேட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுல வந்து அவ்வளவு கடுமையான உழைப்பை அவர் செஞ்சதுனாலதான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், திமுக என்ற கட்சி வந்து ஒரு நீண்ட காலமாக அறிஞர் அண்ணா இருந்தார், அதுக்கப்புறம் கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலினுக்கு அப்புறம் இப்ப உதயநிதி, இப்ப அதுக்கப்புறம் வாரிசா இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அது அந்த வாரிசு அரசியல் என்பதை விட யாருக்கு சரியாக கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டுத்தான் வருகிறது இதுவரைக்கும். அதே போல சீனியர் அமைச்சர்கள் வந்து சிலர் மாற்றப்பட்டிருக்கிறார்களே அப்படிங்கிற கேள்விக்கு அதற்கு அங்கு அவர்கள் வேலை செய்த விதம், அதுல வந்து இப்போ ஆளுநருக்கும் பொன்முடி அவர்களுக்குமே ஒரு முரண்பாடு இருக்கு. அந்த முரண்பாட்டை நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கோம். பட் அது தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட பொன்முடி அவர்களை வேறு துறைக்கு மாற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல இப்போதைக்கு திமுகவும் பாஜகவும் வந்து மறைமுக கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டு சொல்றாரு. அப்படி இருந்தா திமுக வந்து நேற்றைக்கு நடந்த பவள விழா மாநாட்டுல அவ்வளவு கடுமையாக பாஜகவை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அதே இதுல முதல்வர் வந்து கவர்னரை வரவேற்று அவருக்கு ஒரு பரிசு பொருள்லாம் கொடுக்குறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அரசியல் வேறு அரசு வேறு, அதுதான். அதாவது திமுகங்கிற கட்சியோட விழாக்கள்ல வந்து பாஜக எதிர்த்து பேசுறாங்க. பட் அரசு விழாக்கள்ல அவர்களை வரவேற்கிறார்கள். அதுல உடனே இதெல்லாம் ரெண்டு சும்மா இது பண்றாங்க, நாடகம் ஆடுறாங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. அரசியலையும் அரசையும் பிரித்து பார்ப்பதுதான் திமுகவுடைய இது. அதை கலைஞரே பலமுறை செய்திருக்கிறார். அதாவது நீங்க வேற யாராவது எதிர்கட்சிகள் ஒன்றியத்துல ஆண்டால் கூட அவர்களை போய் மரியாதை நிமித்தமாக சந்திப்பார், நமக்கு வேண்டியதை கேட்டு பெறக்கூடிய இடத்துல அவர் இருப்பார். எப்பவுமே அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை தான் இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதனால திமுக என்ற கட்சியை வந்து சும்மா ஏதாவது போற போக்குல சொல்றது அப்படிங்கிறது தவறு அப்படிங்கிறது தான். அதே போல எடப்பாடியிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் வந்து பாருங்க இது வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னாலும் அந்த வாரிசை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையாங்கிறது தான். அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு வாரிசாக அவர் ஏற்கப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல செந்தில் பாலாஜிக்கு வந்து அவர் வைத்திருந்த துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை பிளஸ் வந்து அந்த மின்சாரத்துறை, இது எல்லாமே திரும்பவும் வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜினா இப்பதான் வந்தாரு சிறையில இருந்து, 3 நாள் கூட ஆகலைங்க, அதுக்குள்ள அவருக்கு மந்திரி பதவியா அப்படின்னா, அதாவது அவர் மீது போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம், அதனால வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா நீதி வெல்லுங்கிறாரு. அதே போல செந்தில் பாலாஜி வெளியில வந்த உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் நியாயமானவங்கிறத நிரூபிப்பேன், நான் என் மீதான தவறை வந்து நான் குற்றச்சாட்டை வந்து நான் கண்டிப்பா வந்து மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் உள்ள வந்திருக்காரு திரும்பவும். அதாவது இது வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறதுங்க. குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்கும் இவருக்கும் நடந்த வாக்குவாதத்துல நடந்த ஒரு கோபத்துல பண்ணதுதான் இந்த வழக்கு. இடி வந்து விசாரிக்கவும் மாட்டாங்க, உள்ளேயும் வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இவர் செந்தில் பாலாஜியும் நிறைய ஒரு 3-4 இதை கொடுத்துதான் நீங்க வந்து அங்க போய் கையெழுத்து போடணும், Monday to Monday and Friday. அதுக்கப்புறம் வந்து வழக்குல இருக்க சம்மந்தப்பட்ட யாரையும் சந்திக்க கூடாது, மிரட்டக்கூடாது இப்படின்லாம் கண்டிஷன் போட்டு தான் அவர் வெளியில விட்டுருக்காங்க. பட் அதனால அமைச்சர் பதவியை அடைவதற்கு எந்தவித தடையும் கிடையாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேர் சொன்னாங்க அவர் அமைச்சரே ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு. நான் அப்பவும் சொன்னேன் அமைச்சராக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் காரணமாக அவர்கள் அடுத்தடுத்து பதவிக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது நன்றாக தெரிகிறது. ஸோ இது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போயிடலாம். எஸ் வீரமணி வாங்க. திமுக கூட்டணி நிலையை பார்த்தால் மனதுக்கு வருத்தமாக உள்ளது. அதிமுக அதை பார்த்தால் திருந்துமா? அதிமுக திருந்த வாய்ப்பே இல்லையே வீரமணி, நம்ம தான் சொல்லியிருக்கோமே. அவ்வளவு சீக்கிரம் நம்ம தெரிஞ்சிருவோமா என்ன?
Okay, welcome welcome Anbu sir, வாங்க, welcome welcome. So எந்த ஒரு இடத்துலையும் வந்து திமுக எதையுமே விட்டு கொடுக்காதுங்க. அதாவது இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, 1.25 வருஷம் சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. அவரை கழட்டி விட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. திமுக இதுவே அதிமுக வந்தால் கழட்டி விட்டுருப்பாங்க. பட் அதில் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தான் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, அதாவதுங்க நான் சாகும் வரை வந்து நான் வந்து திமுகல தான் இருப்பேன், ஸ்டாலின் அவர்களோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தானே. அதற்காக வழங்கப்பட்டது தான் இந்த மந்திரி பதவி. அது வரவேற்கக்கூடியதும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு இது வரைக்கும். அதாவது எப்பவுமே ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா திமுக வந்து அவங்கள அவ்வளவு சீக்கிரம் ஒதுக்கிறாதுங்க. அதுக்கு மிகப்பெரிய சான்று செந்தில் பாலாஜி. அதனால மீண்டும் அவர் கொடுத்தது வந்து ஒரு சந்தோஷமான செய்தி தான். பார்க்கலாம், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.